ஆடி மாதம் என்றாலே மிகுந்த அச்சந்தரும் மாதம். பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மாதமாக இருந்தாலும் அம்பிகையின் அருள் முழு கடாட்சமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஆடி அமாவாசையில் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிக சிறப்பு. அது நம் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எவர் பேச்சையும் கேட்க மாட்டேன், எல்லாம் எனக்கு தெரியும் என்று துணிந்து செயல்படக்கூடிய மனதிடமிக்க என்னுடைய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாத கிரகமைப்புகள்: வாக்குஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், மூன்றாம் இடத்தில் 16ஆம் தேதி சுக்கிரனுடைய மாற்றம், நான்காம் இடத்தில் கேது, ஆறாம் இடத்தில் சந்திரன், ஒன்பதாம் இடத்தில் சனி, 10ஆம் இடத்தில் ராகு, 12ஆம் இடத்தில் செவ்வாய் குரு அமையப்பெற்ற இந்த கிரக அமைப்புகள் எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக பார்ப்போம். கடந்த மாதத்தை விட இந்த மாதத்தில் வரவுகள் அதிகமாக இருக்கும். தொழில், வணிகம், வர்த்தகம், ரியல் எஸ்டேட், கடல் சார்ந்த வணிகம், முதலீடு பிஸ்னஸ்கள் எல்லாம் நல்ல லாபத்தை சம்பாதித்து கொடுக்கும். உணவு சம்பந்தமான தொழிலில் பன்முக வளர்ச்சி காண்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் இடர்பாடுகள் குறைந்து பணி உயர்வு பெறுவீர்கள். நிறுவனத்தை வளர்ச்சி பெறுவதற்கு உங்களுடைய பங்கு மிக முக்கியமான விஷயமாக இருக்கும். புதிய திட்டங்களை அதிரடியாக செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். இதுவரை நிலுவையாக இருந்த அரசு சம்பந்தமான காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். மாணவ செல்வங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி செயல்படும் பொழுது நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷமான காரியங்கள் நடக்கும். உறவினர்கள் உங்களை உற்றுநோக்கும் காலமாக இந்த மாதம் அமையப்பெற்றிருக்கும். சுப விரயங்கள் ஏற்படும். விரய குரு செவ்வாயுடன் சேர்ந்து இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. தேவையில்லாத பணப்பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் ஏற்படும். நம்பியவர்கள் ஏமாற்றும் காலம். அரசியல், ஆன்மீக, கலைத்துறை அன்பர்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி வெற்றிகளை காண்பீர்கள்.
மருத்துவ ரீதியான குடல் வாழ்வு, இருதய சம்பந்தமான பிரச்சனை, மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனை, தொந்தரவுகளை சந்தித்து விரைய செலவுகள் செய்ய நேரிடும். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு குங்கும அர்ச்சனை செய்வது மிக நல்லது. ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது மிக ஒரு சிறந்த விஷயமாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல கிரக அமைப்புகளும் தசாபத்திகளும் நடக்கும் பொழுது பொது பலன்களும் உங்களுக்கு பக்கபலமாக செயல்படும். மேற்கொண்டு சந்தேகங்கள் விவரங்கள் அறிய என்னுடைய அலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மதுரை ஜோதிட கலாநிதி KN Marudhanayagam.